விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 21ஆம் தேதி மே மாதம் 2025 புதன்கிழமை, வைகாசி மாதம் 7ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் சதய நட்சத்திரத்துல பிற்பகல் 2:57 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் மேல் பூரட்டாதி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். நவமி திதி இரவு 10:59 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் தசமி திதி வந்து சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் பிற்பகல் 2:57 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் 2:57 வரைக்கும். அதற்கப்புறமேல் ஆயுள்ய நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக காயத்ரி தேவி. இன்னைக்கு காயத்ரி மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும், வீட்டு அருகாமையில் இருக்க பெண் தெய்வங்களை மனதுல பிரார்த்தனைகள் செய்யறதும், மலர்கள், பழங்கள், இனிப்பு பொருட்கள் நிவேதனம் செய்து சமர்ப்பணம் செய்வது மேலும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். இப்படி சந்திரன் சதயம் பூரட்டாதிங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கிறேன்? எப்பவும் போல மேஷராசி நேயர்கள் தந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அமௌண்ட்டு அமௌண்ட்டு அதாங்க, காம்பவுண்ட் இல்லைங்க. Amount has been deposited, amount has been transferred, amount has been given. இந்த மெசேஜ் அவ்வளோ ஒரு சந்தோஷம் தரும். சார் மாச கடைசி கொஞ்சம் ஓட்டிடலாமா சமாளிச்சிடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நல்ல செய்தியா சொல்லிவிட்டீங்க. பணவரவு மகிழ்ச்சி தரும். குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு, எதிர்பார்த்த இடத்துல எதிர்பார்த்தபடி பொருளாதாரம் வந்து சேர வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒன்னே ஒண்ணு, கோபப்படக்கூடாது, திட்டக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது. கொஞ்சம் வெண்ணெய் திரண்டு வரும்போது பானையை உடைச்சிட்டிங்கன்னா அப்புறம் வெண்ணெய் எடுக்க முடியாம போயிடும். கோபப்படக்கூடாது. அவங்க கேட்குற கேள்விக்கு பொறுமையா பதில் சொன்னால் வியாபாரம் நிச்சயம் உண்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன் தான், படபடப்பு தான், ஒரு last minute submission, last minute rush, ஒரு பரிதவிப்பு, ஒரு தடுமாற்றம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதாங்க fumbleness, action, reaction, man of action, woman of action, man of reaction, woman of reaction அப்படின்னு கொஞ்சம் சொல்ல வேண்டிய ஒரு தருணங்கள். நம்மளை சோதிச்சு பார்க்கறதுக்குன்னே ராகுக்கு இதெல்லாம் வரும்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம், ஃபேஸை தவிர்த்து பாக்கி எங்க வேணாலும் நீங்க டிஸ்டர்ப் பண்ணிக்கங்க, ட்ரபிள் பண்ணிக்கங்க. சார் ஒரு 2-3 நாள்ல முடியும்னு எதிர்பார்த்து காத்திருக்கேன்னு சொல்ற விஷயங்கள் கொஞ்சம் தள்ளி போய் முடிவதற்கான தருணங்கள் கண்டிப்பா முடியும், காலதாமதமாக முடியும். Sir waiting, sir waiting, I am waiting, சாப்பாட்டுக்காக வெயிட்டிங், ஃபுட்டு ஆர்டர் பண்ணேன் வெயிட்டிங், ஆன்லைனில் ஆர்டர் பண்ணேன் வெயிட்டிங், க்யூவில் வெயிட்டிங், இப்படி காத்திருக்கிறேன், call waiting, phone waiting, all waiting, ஹாலே வெயிட்டிங் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கு. உங்களுக்கான மரியாதை ரொம்ப கரெக்டாக கிடைக்கும், லெவலாக கிடைக்கும், கௌரவத்தை காப்பாற்றிடுவீங்க. நம்பிக்கை, நாணயம், கைராசிங்கிறத காப்பாற்ற வேண்டிய தருணம் உங்களுக்கே உரித்தான பாணியில, உங்களுக்கே உரித்தான ஸ்டைல்ல காப்பாத்திடுவீங்க. பூர்ண கும்பம் முதல் மரியாதை அப்படிங்கிறதெல்லாம் கிடைப்பதற்கான தருணம். சிவப்பு கம்பள வரவேற்பு, வாங்க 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 அண்ணே வாங்க, சொல்லுங்க அண்ணே சொல்லுங்க அப்படிங்கிறது, சொல்லுங்க அக்கா சொல்லுங்கிறதெல்லாம் இன்னைக்கு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பொறுப்பு வேற என்னோடது, லேட் ஆகி போச்சே, லேட் ஆகுதே, ஏட்டு இப்பவே லேட்டுன்னு சொல்ற தருணங்கள் நிறைய இருக்கும். அப்ப என்ன ஆகும்? படபடப்பு, கடைசி நிமிஷத்துல ஓடணும், அடடா அங்க அங்க அங்கேயா, இல்ல இல்ல இங்கேயா அப்படின்னு முன்னுக்கு பின் முரணான தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் முரண்பாடான கணக்குகள், சார் புரியல சார், கணக்கு தப்பாயிடுச்சு, மெசேஜை மாத்தி அனுப்பிச்சிட்டேன், ஃபோன் காலை மாத்தி பண்ணிட்டேன், இந்த பாருங்க மாத்தி அப்படின்னு ஃபைலை மாத்தி அனுப்பிச்சிட்டேன், பேப்பரை மாத்தி கொடுத்துட்டேன், ஐயோ இதை மாத்தி மெயில் அனுப்பிச்சிட்டேனே அப்படின்னு இந்த மாத்தி அனுப்பிச்சிட்டேன்னு சொல்ற தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். ஏமாத்தி இல்லை, கொஞ்சம் இருக்கிற இடத்துல இருந்து மாறியாச்சு அப்படின்னு சொல்ற தருணங்கள். அப்போ மாத்தி மாத்தி திருப்பி ரீஒர்க்கு, திருப்பி ரீ அட்டன் பண்றது, ஆஹா control A delete, shift delete, டோட்டலாக எல்லாத்தையும் எரேஸ் பண்ணுவா, ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிப்பா, கோட்டலிங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கிறேன்னு சொல்ற மாதிரி கடகராசி நேர்களே இன்னைக்கு ரீஒர்க்கு, ரீவிசிட்டு, வண்டியை திருப்புங்க வண்டியை திருப்புங்க அப்படின்னு வண்டியை கவுக்காம இருந்தா சரி. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உள்ளதை பேசுங்க, என்னத்துக்கு மறைச்சு பேசுறீங்க, என்னத்துக்கு சீன் போடணும், என்னத்துக்கு ஃபிலிம் காட்டணும், இருக்குன்னா இருக்குன்னு சொல்ல போறேன், தரேன்னா தரேன் சொல்ல போறேன், இல்லை தரல சொல்ல போறேன். கங்கா தரேன்னு பேர் வச்சுக்கிட்டு தரமாட்டேன் தரமாட்டேன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு இந்த தரேன் தரல, தருவியா தரமாட்டியா, வருவியா வரமாட்டியா, போறோமா போகலையா, இந்த புரிதலின்மை இன்னைக்கு நாள்ல இருக்கும். ஆனா ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ்ங்கிறது இருக்கும். மூஞ்சிக்கு நேராக பேசுங்க, எதா இருந்தாலும் சொல்லி அடிங்க அப்படின்னு சொல்ற தருணங்கள். எதுக்கு ஒளிச்சு மறைச்சிக்கிட்டு வள வள கொல கொல இந்த எண்ணெய் தடவின மாதிரி வெண்ணெய் தடவின மாதிரி அன்புக்குரிய துணைக்கிட்ட இருந்து ஏகோபித்தா டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். நீங்க எடுக்கும் முடிவுகள் மிகச் சரியானதாக இருக்கும். அப்ப தைரியம் ஒண்ணுதான், தைரியலட்சுமி தான், வீரலட்சுமி தான், விஜயலட்சுமி தான் அப்படின்னு தனியாய் வந்தோம் இந்த உலகில் துணிவை தவிர வேற எதை துணையாய் கொண்டோம். உங்க துணிச்சல் தான் இன்னைக்கு உங்களை ஜெயிக்க வைக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் என்னது பயம்தான், வேற என்ன, பயத்துக்கே பயம் காட்டுறவங்க தான். ஆனா இன்னைக்கு ஷோ பயந்துட்டேன்ப்பா, அடி வயிற்றுல பக்கு பக்குன்றுச்சு, நெருப்பை கட்டிக்கிட்டு இருந்தேன், நல்ல வேலை பாலை வாத்துட்டீங்க கார்த்தி சார் அப்படின்னு. எதிர்ப்பு கொஞ்சம் பலமா இருக்கும். எதிரினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறது அவ்வளவு ஃபேவரான விஷயம் கிடையாது. ரணம் ருணம் ரோகம். அப்போ காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை, மூக்கு அரிச்சு அரிச்சு தும்மல், சார் கொஞ்சம் இருமலா இருக்கு சார், மூச்சு வாங்குது சார், மேலே ஏற விட்டாங்க சார், இந்த எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்களோட தொந்தரவு. இன்னைக்குன்னு பாருங்க, ஹீட்டர் வேலை செய்யல சார், டிவி வேலை செய்யல சார், ஃபோன் சார்ஜ் போடல சார், சார்ஜர் தருவீங்களே, எப்பவும் தண்ணி தருவீங்களே என்ன கேட்பீங்க, இன்னைக்கு சார்ஜர் பிளக்கு கொஞ்சம் தருவீங்களா, இந்த ரிமோட்டை காணோம், இந்த அதை காணோம் இதை காணோம், சந்திரனையே உங்க ராசியிலிருந்து பாக்குறப்ப காணோம், மறைஞ்சுதான் நிற்கிறாரு. அப்ப மறைந்து நின்று காரியங்கள் செய்ய வேண்டிய தருணம். மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? உங்களை யாரோ ஒருத்தர் மறைந்து நின்று தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் கவனமா இருங்க எல்லா விஷயத்துலையும். Don't take things for granted. Over confidence வேண்டாம். கொஞ்சம் ஆட்டத்தை ட்ரால முடிச்சுக்கோங்க. நாக்கு தெல்லேதேன்னீங்கன்னா தப்பிச்சிங்க. ஏதாவது அது இதுன்னு ஏதாவது வீரவசனம் பேசுனீங்க மாட்டிப்பீங்க. சமாதானம். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரை இதிகாசங்கள், புராணங்கள், அதுல இருக்க ரெஃபரன்சஸ். அர்ஜுனனின் பெயர் சொன்னால் அச்சமுறும் உலகோ அப்படின்னு அர்ஜுனா அர்ஜுனான்னு இன்னைக்கு சொல்ற தருணம். இடி உழுவ போகுது அப்படின்னு தான் அர்த்தம். ஆனா பாருங்க, அந்த பேர் உங்களை காப்பாத்தும். நீங்களும் உங்க குடும்பத்தை காப்பாத்திடுவீங்க, உங்க குழந்தைய காப்பாத்திடுவீங்க, உங்களுக்கு இருக்க நல்ல பேரை காப்பாத்திடுவீங்க. அப்ப பணப்புழக்கம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு லெவலா இருக்கும். இந்த நியாய விலைக்கடை, அநியாய விலைக்கடை, நியாய விலை ஆட்டோ, அநியாய விலை ஆட்டோ, இதெல்லாம் கொஞ்சம் கடந்து வர வேண்டிய தருணங்கள். சார் அதர்மத்தை பார்த்தா பொங்கணும், நமக்கு கோபம் வருது சார், இப்படியா விலை சொல்லுவாங்க, இப்படியா கொஞ்சம் கூட பேரம் பேசினா குறைக்க மாட்டேங்கிறாங்க, எங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி கொடுக்க வேணாமா அப்படின்னு. இந்த குறைத்து கொடுக்க வேணாமாங்கிற கேள்வி துலாம் ராசி நேர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை. இந்த கிட்டத்துலதான், இந்த பக்கத்துலதான் போகணும்னு வந்துடலாம், குட்டி பிரயாணம் தான், பயணங்கள் முடிவதில்லை அப்படின்னு டிராவல் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். இந்த ஓலா, உபேரு, இந்த வெளியில இருந்து வாகனங்கள் கேட்டு பெறும்பொழுதெல்லாம் சூப்பரான வண்டி, நல்ல கண்டிஷன்ல இருக்கு சார், லெவலா இருக்கு சார், சந்தோஷமா இருக்குன்னு சொல்ற தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்கு உண்டு. பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம். வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள், வேற்று நாட்டினர்கள், வேற்று இனத்தினர்கள், இங்கிருந்தெல்லாம் ஒரு பக்கா பாண்டிங் அப்படிங்கிறதெல்லாம் வரும். இந்த பஞ்சாங்கத்தை பார்க்கலாமா வேணாமா, இந்த ராசி பலனை பார்க்கலாமா வேணாமா, இருந்தாலும் ஒரு சும்மா ஒரு ரெஃபரன்ஸுக்கு பார்த்துப்போமே. நம்ம எப்பவும் ரெஃபரன்ஸாக தான் எதையும் பார்ப்போம், முழுசாலாம் நம்பிலாம் போக மாட்டோம். ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்ங்கிற நிலை இருந்தாலும் பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு வெற்றி தர வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், அனுபவம் இதுதான் கை கொடுக்கும். ஷேரிங், ஷேரிங், என்ன ஷேரிங்? Knowledge sharing. இந்த கூகுள் கிட்ட கேட்டு நீங்க சொல்றது, ஆன்லைன்ல வெரிஃபை பண்ணி சொல்றது, நான் டேலண்ட் உங்க நாலேஜ் அப்படின்னு யாரால இந்த காரியம் முடியும், அவங்கள கெட்டியமா பிடிச்சிக்கலாமா அப்படின்னு இந்த தகவல் தொடர்பு, தகவல் தொடர்பு. ஆமா சார், இன்ஃபர்மேஷன் is wealth. அந்த இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்றது, அந்த இன்ஃபர்மேஷன் ஹேண்டியான இன்ஃபர்மேஷனா, இதை நம்பலாமா, இதை ட்ரஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிறதெல்லாம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். தகவல் தொடர்பு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி பெரிய அளவுக்கு இருக்கும். ஒரு முயற்சிக்கு பிறகு, ஒரு தடைக்கு பிறகு பணவரவு அப்படிங்கிறது சந்தோஷம் தரும். பற்றாக்குறைகள் அங்கங்கே இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா ராசி நேயர்களுக்குமே பற்றாக்குறை உண்டு. சமாளிக்கலையா, நீங்களும் கொஞ்சம் சமாளிச்சு தான் ஆகணும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சொல்றதுதான் செய்வேன், செய்யறது தான் சொல்வேன், ரெண்டுமே ஒண்ணுதான். உனக்கென்ன மேலே நின்றாய் ஓ நந்த லாலா, உனதானை பாடுகின்றேன் நான் ரொம்ப நாளா, ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கேன், நீயோ மேல இருக்க, எங்க மேல, அதே பாருங்களேன் வார்த்தையே மேல போகுது, எல்லாத்தையும் ஆட்டி விடுற, நாங்க ஆடிக்கிட்டே இருக்கிறோம். எங்களெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? தெய்வத்துக்கிட்ட ஒரு குறையாவது, தெய்வத்துக்கிட்ட கோவிச்சுக்கணும், தெய்வத்துக்கிட்ட ஒரு வாத விவாதம் செய்ய வேண்டிய ஒரு தருணம். இங்க பார், நான் உன்னை எவ்வளவு ஃப்ரெண்டா நினைக்கிறேன், நீ என்னை வந்து இவ்வளவு பாடுபடுத்துறியே கார்த்தி சார், நானும் உங்களை ஃப்ரெண்டா நினைச்சுதான் நிறைய விஷயம் கேட்கிறேன். பணம் வருமா வராதா, ஐட்டம் வருமா வராதா, சக்சஸ் ஆகுமா ஆகாதா, தடுமாறுமா தடுமாறாதா, இல்ல முன்னேறுமா, ஏதாவது தெளிவா சொல்லுங்க அப்படின்னு கொஞ்சம் கூட்டாஞ்சோறாக்கின மாதிரி தான் இருக்கும். முன்னுக்கு பின் முரணான தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போற தருணங்கள், வியாபாரத்திலையும் அனுசரித்து போற தருணங்கள் நிறைய வந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம கூட இருப்பவர்கள் channel partner, sleeping partner, distribution partners கொஞ்சம் நம்ம நம்ப மாட்டாங்க. அவங்க நம்பிக்கைக்கு நம்ம சில ஆதாரங்கள் இதெல்லாம் கொடுக்குற மாதிரி தருணங்கள் இன்னைக்கு மகராசி நேயர்களுக்காக இருக்கும். இருந்தாலும் பேச்சு பெருங்குடும்பத்து பேச்சாவே இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை குறுக்கு வழிகள் வேண்டாம், நோ ஷார்ட்கட்ஸ், பொய் உரைக்க வேண்டாம். 10 ரூபாய் வருதுன்னா கேட்டு வாங்கிக்கோங்க வேணுங்கிறத, தப்பு கிடையாது. இவங்களுக்கு விவரம் தெரியாது, இவங்க தலையில தபேலா வாசிச்செல்லாம் ஐ மாட்டினாங்க அப்படின்னு நினைச்சா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். கடைசி நிமிஷத்துல டொபார்னு பானையை போட்டு உடைச்ச மாதிரி கவுத்த மாதிரி கவுத்து ஃபெயிங், சட்டிப்பானை கவுத் அப்படிங்கிறதெல்லாம் வந்துடும். ஷட்டப்பு, சட்டிப்பானை கவுத்து அப்படிங்கிறதெல்லாம் வந்துடும். மேதை நீங்க மா மேதை எனக்கு தெரியுது. ஆனா உங்கள்கிட்ட வாங்குறவங்களுக்கோ, உங்க கூட வர்த்தகம் செய்கிறவர்களுக்கோ, உங்களுடன் வேலை செய்பவர்களுக்கோ, உங்க மேலதிகாரிகளுக்கோ நீங்க கும்பராசிங்கிறது தெரியாதுல்ல. காப்பி அடிக்கக்கூடாது, அடுத்தவர்களை பார்த்து வாழக்கூடாது. நம்ம தேவையை பார்த்து நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நன்மை தர வேண்டிய அமைப்பு. எந்த ரகசியத்தையும் யாருக்கிட்டையும் நம்பி சொல்லிக்கூடாதீங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அலைச்சல். எவ்வளோ பாடுபடுறீங்களோ, எவ்வளோ பேசுறீங்களோ, எவ்வளோ மூச்சை போடுறீங்களோ, சார் தூக்கம் பத்த மாட்டேங்குது சார், அங்கங்க வச்சு செய்யறாங்க, ஆனாலும் ஈடு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்ற தருணங்கள். என் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் வைரம் வைரமாகுமே அப்படின்ன மாதிரி எவ்வளவு பாடுபடுறீங்களோ, எவ்வளவு எஃபர்ட் போடுறீங்களோ, back to back meetings, back to back appointments, back to back conferences, sir சாப்பாடு டயத்துக்கு எடுத்துக்க முடியல, சாப்பாடு ஆறி போச்சு, சாப்பிட வாங்க அப்படின்னு தான் எல்லாரும் கூப்பிடுவாங்க. ஆனா எங்கிருந்து நமக்கோ கடமை வீரன், கடமை வீராங்கனை, கடமை இருக்குது எழுந்திரி அப்படின்னா இப்படி வேலை வேலைன்னு பார்த்துட்டு இருந்தா கொஞ்சம் உங்க உடம்புக்கும் மனசுக்கும் கொஞ்சம் ஒரு ஓய்வு, ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறது தேவையில்ல. அதை தேடி போக வேண்டிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். அது கொஞ்சம் டென்ஷன், படபடப்பு கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். வச்சு செய்வாங்க. வேலைக்கு ரெடியாக இருந்துக்குங்க. வேலைன்னு வந்துட்டா வேற நீங்க வெள்ளைக்காரன். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, அவர் காவலா இருக்க 7 முனீஸ்வரர்களை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.